வணக்கம். இன்னைக்கு சிக்கன் சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிக்கன் ஒரு கிலோ, பெரிய வெங்காயம் நாலு, தக்காளி ஒரு பெரிய தக்காளி, பிரியாணி இலை, கிராம்பு நாலு, பட்டை ஒரு சின்ன துண்டு, நட்சத்திர பூ ஒன்று, கசகசா சிறிதளவு, முந்திரி பருப்பு பதினஞ்சு எண்ணிக்கை, பச்சை மிளகாய் நாலு, தேங்காய் கால் முறி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், லெமன் ஒரு லெமன், தயிர் ஐம்பது கிராம், வத்தல் எட்டு வத்தல், முழு மல்லி மூணு டீஸ்பூன், சீரகம் ரெண்டு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ரெண்டு டீஸ்பூன், மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை இலை கைப்பிடி அளவில், உப்பு தேவையான அளவு. சிக்கன் நல்லா கழுவவும். அதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தயிர், லெமன், சிறிதளவு உப்பு சேர்க்கவும். சேர்த்து கொஞ்சம் ஊற வைக்கவும். கடாய் வைத்துக்கொள்ளவும். வத்தல், சீரகம், தனியா, மிளகு, மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை இலை, சோம்பு, ட கிராம்பு, பிரியாணி இலை, கசகசா, முந்திரி பருப்பு, ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்து தேங்காய், வெங்காயம் நல்லா வதக்கி ஆற வைத்து நல்லா அரைத்து கொள்ளவும். வானொலி வைத்து கொள்ளவும். மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றவும். சோம்பு, புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை இலை, நாலு மிளகாய், பச்சை மிளகாய் நன்றாக வதக்கவும். வெங்காயத்தை சேர்த்து வதக்கவும். இது செம்பருவமாக வந்த பிறகு தக்காளியை வதக்கவும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் பவுட்ரு போடவும். வதங்கின பிறகு சிக்கனை சேர்த்து கொள்ளவும். தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா கிளறி விடவும். சிம்மில் வைத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கவும். பின்ன மசாலாவை போட்டு கிளறி விடவும். ஐந்து நிமிடம் கழித்து மல்லி இலை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுவோம். சுவையான chicken chukka ready. Chicken chukka நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.